ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பணியாரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய வெரைட்டிஸில் பணியாரம் நமக்கு தெரியும். இது வந்து பச்சை பயிரில் பண்ணுற பச்சை பணியாரம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பச்சரிசி நான் வந்து ஒரு 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதேமாரி ஒரு டம்ளர் வந்து பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஜவ்வரிசி ஒரு கப்பு, அதையும் எடுத்து நல்லா நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து பணியாரம் செய்யலாம். பாருங்கள், இப்படி நல்லா ஊற வச்சாச்சு. இது வந்து 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறமா ஜவ்வரிசி ஒரு கப் சொல்லியிருந்தேன்னா அதையும் ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து 4 மணி நேரம் ஊறட்டும். நம்ம வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு பிடிச்சதுன்னா பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இந்த பணியாரம் செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருந்தபடி எல்லாம் மாவை அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த பணியார மாவோடு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பணியார கல் வந்து அடுப்பில் போட்டு ஹீட் பண்ணிக்கலாம். அப்புறமா அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஆயில் குடிக்காது. இதை வந்து காரைக்குடி ஸ்டைலெல்லாம் பச்சை பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து பச்சை பயிறு மட்டும்தான் சேர்த்துருக்கோம், உளுந்து சேர்க்கல. பச்சை பயிரும் ஜவ்வரிசியும் சேர்த்துருக்கோம். அதனால் காரைக்குடி சைடெலாம் பார்த்திங்கன்னா பச்சை பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கீழே சிந்தாமல் அப்போ தான் வரும். கரண்டியில் எடுத்து விட்டிங்கன்னா கீழே சிந்த வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து பணியாரம் வந்து சூப்பராக கீழே சிந்தாமல் வரும் நமக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குறைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா குக் ஆகட்டும். ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் குடைவி. ஃப்ரெண்ட்ஸ், அதை ஒரு 10 நிமிஷம் வச்சு நமக்கு வந்து இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதை ஒரு 10 நிமிஷம் வச்சு நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இந்த தட்டு சுற்றும், அதனால் ஜாக்கிரதையாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், பணியாரம்லாம் நல்லா உப்பி வெந்திருக்கு. அப்படியே ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம திருப்பி விட்டுறலாம். நம்ம வந்து மிளகா வத்தல், கொத்தமல்லி நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா ஒன்றே ஒன்று, அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் நம்ம வந்து அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணது பாசிப்பயிறு, இதான் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலம்பரை நான் ஊற வச்சது, அதை வந்து மத்தியானத்துக்கு மேலே அது ஒரு 4 o'clock மேலே அரைச்சி வச்சேன். அதை வந்து நான் வந்து நைட்டு இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்துக்குமே இது வந்து லைட்டாக உப்பி வர்றதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும், அதுதான் சூப்பராக உப்பி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பணியாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு. இது காரணம் வந்து நம்ம ஜவ்வரிசி சேர்த்ததுனால தான். இதை குத்தி எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு தான் எடுப்பேன் எப்போவுமே. அதில் அந்த ஹோல்ஸ் வந்து குத்தினா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் ஹோல்ஸால் தான் எடுப்பேன், அது ஸ்பூனால் தான் எடுப்பேன். இது கூட வந்து நம்ம வந்து பூண்டு சட்னி, கார சட்னி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்து சாப்பிட்லாம். சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறணுன்னா பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சத்தான பணியாரம் ஃப்ரெண்ட்ஸ். காரைக்குடி பச்சை பணியாரம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.